அனைவருக்கும் வணக்கம். தமிழில் எண்கணித ஜோதிடம் சொல்லப்படுகிறது. இது ஒரு ஆய்வு சம்பந்தப்பட்டது. ஆகவே இந்த ஆய்வு சம்பந்தப்பட்டதை சில வார்த்தைகளை நான் இதன் மூலமாக அதற்குரிய எண்கணிதமும் அதனுடைய விதி எண்ணும் அது சாணப்படும் சொல்லப்பட்டு வந்து கொண்டு இருக்கிறேன். அறந்தை, அறந்தைக்கு வந்து 4 எழுத்து. அந்த அறந்தை என்பது துன்பம் என்று பெயர். துன்பம், அறந்தை என்றால் துன்பம். திங்கள் முழு நிலவு என்று சொல்லக்கூடியது. திங்கள் முழு நிலவு. திங்கள் முழு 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 நிலவு. களித்துயில், களித்துயிலுக்கு வந்து 6 எழுத்து. அந்த 6 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 1 8 1 8 4 9 3 1 இதெல்லாம் கூட்டாக 26. அதனுடைய விதி என்கிறது 8. களித்துயில், களித்துயில்னா இனிய துயில் என்று அர்த்தமாகிறது. களித்துயில் இனிய துயில் என்று அர்த்தமாகும், அர்த்தத்தை குறிக்கிறது. சீரடி, சீரடிக்கு வந்து 3 எழுத்து. 2 8 6 இதெல்லாம் கூட்டினாக்கா 16. அதனுடைய விதி என்கிறது 7. சீரடி அது ஒரு சிறிய அடி என்று சொல்லப்படுகிறது. சீரடி சிறிய அடி. அது சீரடி 7வது என்கிறதை காட்டுகிறது. 7வது வார்த்தையாகவும் 7வது ஸ்தானத்தையாகவும் காட்டப்பட்டு வருகிறது. சிலம்பு, சிலம்புக்கு வந்து 4 எழுத்து. இந்த சிலம்பெல்லாம் ஏற்கனவே நான் 8வது என்கிற சொல்லியுள்ளேன். சிலம்புக்கு 4 எழுத்து. 4 4 7 2 இதெல்லாம் கூட்டினாக்கா 17. அதனுடைய விதி என்கிறது 8. சிலம்பு என்றால் பெண்கள் காலில் அணியும் அணிகலம். பெண்கள் காலில் அணியும் அணிகலம், அதாவது சிலம்புங்கிறது. சிலம்புங்கிறது பெண்கள் காலில் அணியும் அணிகலன். அதான் சிலம்பு 8வது எண்ணிடத்தில் வருகிறது. வால்முகம், வால்முகத்து வந்து 5 எழுத்து. 3 4 3 1 7 இதெல்லாம் கூட்டினாக்கா 18. அதனுடைய விதி என்கிறது 9. வால்முகம், வால்முகங்கிறது ஒளி திகழும் முகம். வால்முகம் அதான் ரொம்ப ஒளியாக பிரகாசிக்கிறது பேர் தான் ஒளி திகழும் முகம் என்று சொல்லப்படுகிறது. வால்முகம்.
நுதல். நுதலுக்கு வந்து 3 எழுத்து. 1 7 1 இதெல்லாம் கூட்டாக 9. நுதல். நுதல் என்றால் நெற்றியை குறிக்கிறது. ஐம்புலத்தில் அது ஒன்று. நுதல் நெற்றியை குறிக்கிறது. சிறு வியர்ப்பு. சிறு வியர்ப்புக்கு வந்து 6 எழுத்து. 1 2 3 4 5 6 7 5 7 எழுத்து வருகிறது சிறு வியர்ப்புக்கு. அதுக்குரிய எண்கணிதம் 4 1 6 2 9 6 2 இதெல்லாம் கூட்டாக்க 30. அதில் விதி என்கிறது 3. சிறு வியர்ப்பு மன வருத்தத்தை குறிக்கிறது. சிறு வியர்ப்பு என்றால் மன வருத்தத்தை குறிக்கிறது. மன வருத்தம், அதாவது வியர்ப்பா சொல்கிறாங்க இல்லையா, அதான் சிறு வியர்ப்பு. சிறு வியர்ப்புங்கிறது மன வருத்தத்தை குறிக்கிறது. அஞ்சனம். அஞ்சனத்துக்கு வந்து 5 எழுத்து. 1 1 3 9 7 இதெல்லாம் கூட்டாக 21. அதோடைய விதி என்கிறது 3. அஞ்சனம். அஞ்சனம் பாருங்கள், மூன்றாவது விதியில் வருகிறது. அஞ்சனம் கண்ணுக்கு தீட்டும் மை. அஞ்சனம் என்றால் கண்ணுக்கு தீட்டும் மை. அஞ்சனம்னா அஞ்சன மை இல்லை, ஆஞ்சநேயர் மை இல்லை, இது வந்து கண்ணுக்கு தீட்டும் மை என்று சொல்லப்படுகிறது. அஞ்சனம். அஞ்சனம் மூன்றாவது எண்கிட்டு வருகிறது. அதாவது கண்ணுக்கு தீட்டும் மை என்று சொல்லப்படுகிறது. தவளம். தவளத்துக்கு வந்து 4 எழுத்து. 7 5 7 7 இலா கூட்டாங்க 26. அதோடைய விதி என்கிறது 8. தவளம். தவளம்னா வெண்மை, வெண்மையை குறிக்கிறது. தவளங்கிறது வெண்மையை குறிக்கிறது. தவளம் எட்டாவது என்கிறது வருகிறது. நோதக. நோதகத்துக்கு வந்து 3 எழுத்து. 4 7 1 இதெல்லாம் கூட்டாக 12. அது விதி என்கிறது 3. நோதகன்னா வருந்த, வருந்தக்கூடியது. அதாவது நோதக வருந்த, வருந்த என்று சொல்லி குறிக்கிறது நோதகம். பள்ளி. பள்ளி 3 எழுத்து. 9 4 8 இலாம் கூட்டாக 21. அதை விதி என்கிறது 3. பள்ளி. பள்ளி என்றால் மலர் படுக்கை. பள்ளி என்றால் வார்த்தை மலர் படுக்கையை குறிக்கிறது. தாழி. 5 7 அதெல்லாம் கூட்டாக 12. அதில் விதி என்கிறது 3. தாழி. தாழின தொட்டி. தாழினா தொட்டி. அதாவது ஒரு சில ஏரியாவில் சொல்லப்பட்டு வருகிறார்கள். தாழின தொட்டி.
கடைக்குழை. கடைக்குழை கடைக்குழைக்கு வந்து 5 எழுத்து 19731 இதெல்லாம் கூட்டாக்கா 21. அது விதி என்கிறது 3. கடைக்குழை. காதணி. கடைக்குழை என்றால் காதணியை குறிக்கிறது. மலையம். அடுத்தது வந்து மலையம். மலையத்துக்கு வந்து எண்கணிதம் 1 4 2 7 இதெல்லாம் கூட்டினாக்கா 14. அது விதி என்கிறது 5. மலையம் புதிய மலை. மலை என்ற ஒரு வார்த்தை புதிய மலையை குறிக்கிறது. கொழுநர். அடுத்து வந்து கொழுநர். கொழுநருக்கு வந்து எண்கணிதம் 3 8 8 9 இதெல்லாம் கூட்டாங்க 28. அதில் விதி என்கிறது 1. கொழுநர்னா கணவரை குறிக்கிறது. கொழுநர் கணவரை குறிக்கும் சொல்லாகும். கொழுநர்னா யாரும் சொல்கிறதில்ல, கொழு கொழு இருக்கான்னு சொல்லுவாங்கள தான். கொழுநர்னா கணவரை குறிக்கிறது. ஒட்டி. ஒட்டிக்கு வந்து 3 எழுத்து 3 2 6 எல்லாம் கூட்டினாக்க 11. அது விதிங்கிறது 2. ஒட்டி. ஒட்டின்னு துறந்து. ஒட்டன். ஓட்டின்னு சொல்கிறது இல்லையா? ஓட்டின்னா பூட்டன், பூட்டி, ஒட்டன், ஓட்டி. அது மூதாதிகளை சேர்ந்த அந்த இது சொல்ல கிடையாது. இது வந்து ஒட்டி. ஒட்டி சொல்லப்பட்டு வருகிறது. ஆனால் 3 2 6 இதில் எண்கணிதம் கூட்டினாக்கா 11, அது விதிங்கிறது 2. அது ஒட்டினா துறந்து என்ற வார்த்தை. ஆம்பல். ஆம்பலுக்கு வந்து 4 எழுத்து 8 7 9 1 இதெல்லாம் கூட்டாக்கா 25. அது விதி என்கிறது 7. ஆம்பல். ஆம்பல்னா ஆம்பல் மலர். அதாவது சில ஏரியா சொல்கிறாங்க ஆம்பல் மலர்னு பேர் இதுக்கு. செவ்வாய் பாருங்கள், செவ்வாய் ஒரு கிரகமாகவும் வருது, அது ஒரு நிறமாகவும் அது ஒரு வார்த்தையாகவும் வருது, அது ஒரு பொருளாகவும் குறிக்கிறது. செவ்வாய் 4 எழுத்து 6 2 3 8 இதெல்லாம் கூட்டினாக்கா 19. அது விதிங்கிறது 1. செவ்வாய்ங்கிறது தமிழுக்கு முதல் கிரகமாக வருகிறது. செவ்வாய்னா சிவந்த வாய் என்று அர்த்தமாகிறது. சிவந்த வாய்னு அர்த்தம். செவ்வாய்னா சிவந்த வாய். நாரும் தேன். நாரும் தேன். நாரும் தேன் 5 எழுத்து 6 1 7 8 6 எல்லாம் கூட்டாக 28. அதில் விதி என்கிறது 1. நாரும் தேன் இனிய தேன். நாரும் தேன் இனிய தேன். நாரும் தேனுக்கு வந்து விதி என்கிறது 1. பான். பானுக்கு வந்து இப்போ என்கிறதும் 7 3 இதெல்லாம் கூட்டினாக்கா 10. அது விதி என்கிறது 1. பான் பாடல். பான்னா பாடலை குறிக்கிறது. இதாங்க தமிழ் என்கிற ஜோதிடம். இந்த எண்கணிதத்தை வச்சுக்கிட்டு தான் வார்த்தை அடிப்படை எண்கணிதம் சொல்லி அதுக்குரிய விதி எண்ணையும் சாணப்படும் சொல்லப்பட்டு வருகிறது. ஜாதகப்படம் எப்படி எழுதப்பட்டது, எப்படி சொல்லப்படுகிறது என்பதையெல்லாம் நான் இந்த வீடியோக்கள் மூலமாக சொல்லிக் கொண்டு வருகின்றேன். நான் அரியலூர் மாவட்டம் திருஞான சம்பந்த ஜோதிடர், தமிழ் என்கிற வள்ளுவர் என்கிற வள்ளுவன். நன்றி, வணக்கம்.